Welcome to Missus Jothi Ulagam. Tuesday morning Tuesday மார்னிங்லேருந்தே வந்து விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணாச்சு. ஃபஸ்ட்டு போயிட்டு சாமான் கழுவுற வேலை, வீடு பெருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. வந்த உடனே வந்து பூஜை பண்ணிடலான்னுட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆனவுடனே வந்து பூஜை பண்ணால் தான் வீடு வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை பண்ணிடலான்னு. அந்த பூ பார்த்திங்கன்னா வீட்டிலையே தான் வெடி வந்து செடி வச்சுருக்கேன். அதனால் பூ வாங்குகிற வேலை இருக்காது. சாமந்தி மட்டும்தான் வெளியே வந்து பூ வாங்குவோம். அலரிப்பூ, நந்தியா வட்டம், அப்புறம் வந்து இந்த பவளமல்லி செடி இதெல்லாம் வச்சுருக்கோம். செம்பருத்தி எல்லாமே நான் அது ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். பூஜை வேலை முடித்த உடனே வந்துட்டு துணி எடுத்து உணர்த்திடலாம். ஏன்னா மிஷின்லேயும் போட்டு வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி கையில் துணி துவைக்கிற வேலை இல்லை, மிஷின்லேயே மட்டும் போட்டு எடுத்தால் போதுமானதாக இருந்துச்சு. நேற்று பெட்ஷீட்லாம் வந்து உணர்த்திருந்தேன். ஸோ அதெல்லாம் நல்லா காஞ்சிட்டு இருந்துச்சு, அது எடுத்து போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ துணி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் மடிக்கிறதுக்கு இன்றைக்கி உக்காந்து எல்லாத்தையும் வந்து மடிக்கணும். எடுத்துகிட்டு வந்து இந்த ஊஞ்சல் மேலே போட்டுறது, அது மடிக்கிறதே இல்லை. யாருமே இந்த ஊஞ்சலில் உக்காரதே இல்லை. அதனால் அது நல்லா துணி போடுறதுக்கு ஒரு இடமும் ஆயிடுச்சு. இங்கே வந்து வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் துணி உணர்த்துறதே நல்லா கொஞ்சம் திருப்பி உணர்த்தினா தான் நல்லா அந்த காற்றுக்கே வந்து காஞ்சிரும். நிறைய துணி பெட்ஷீட்டு அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சுன்னா மேலே எடுத்து போய் உணர்த்திடுவேன் நான். அந்த கருப்பு மூக்கல்லையும் வெள்ளை மூக்கல்லையும் கொஞ்சம் வண்டு வச்சுட்டு இருந்துச்சு. சரி அது கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு அப்புறமா புடச்சிடலான்னு சொல்லிட்டு வெயிலில் வந்து வச்சுருக்கிறேன். நான் நித்திமல்லி கொடி வந்து சொன்னேன் இல்லைங்களா, மேலே ரெண்டாவது மாடியில் போய் பறிக்கணுன்ட்டு, அது வந்து இங்கே தான் வந்து வச்சுருப்பேன் நான் சைடில் காம்பவுண்டில். அப்புறம் வந்து மிளகா செடியும் என்ன பிரண்டையும் வச்சுருக்கேன் நான். பிரண்டை வந்து அப்பப்போ துவையலுக்காக வந்து நானே இங்கே பறிச்சுன்னு போயிடுவேன். நல்லாயிருக்கும் பிரண்டை துவையல். அப்புறம் உள்ளே வந்தோடனே கொஞ்சம் கஸ்டமர் யாருன்னா ஃபோன் பண்ணணுமா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருந்தேன் என்னோடய பிஸ்னஸ்க்காக. அப்புறம் நைட்டு வந்து சாதம் மதியம் வந்து நிறைய வந்து மீந்துட்டு இருந்துச்சு. சரி அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாதமாக சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் வேணாம், ஐயோ சாதமா அப்படின்னாங்க. சரி அவ்வளோ சாதம் வீணாக போயிடுமேன்னு சொல்லிட்டு அப்புறம் யோசனை பண்ணேன். சரி முட்டை போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை வந்து அரிஞ்சிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு பொடியாக அரிஞ்சிருக்கிற வெங்காயத்தை வந்து அதை சேர்த்துட்டு பண்ணிடலாம். பொதுவாக வந்து சாதம் நைட்டில் சாதம் சாப்பிட்ணுனாவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ்லாம் சொல்லி பாருங்க, நான் சாப்பிட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் வந்து டக்குன்னு இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வந்து செஞ்சிடுறது. தனி மிளகாத்தூள் கொஞ்சமும், வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் நம்ம போட்டோம்னா நம்ம கடையில் வாங்குகிற ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும் டேஸ்ட். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வெளியே வந்து நம்ம வாங்கும்போது அந்த சாஸு அஜினோமோட்டோ அது இதுன்னு போட்டு நமக்கு வந்து ரொம்ப கெமிக்கலாக தான் இருக்கும் அந்த ஃப்ரைட் ரைஸு. வீட்டிலே செய்யும்போது வந்து இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக மாறிடுது. ஸோ முட்டை நல்லா உடச்சி ஊற்றிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம எந்த சாஸுமே போடல இல்லையா, இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கும். கொத்தமல்லி இருந்தால் நல்லா போடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் நீங்கள் பொதுவாக யூஸ் பண்ணுவீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் போட்டுங்க, அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். அது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சாதம் வந்து மதிய சாதம் நல்லா உதிரியாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா கட்டி இல்லாமல் வந்து உதிர்த்து போடுங்க. கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா வந்து உதுத்து வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து கை கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டோம்னாக்கா சூப்பராக வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங்.